அளவு இன்னொரு வளவெட்டுடா. கடை மாலி
நீ சொல்லவே இல்லை.
வாடா.
ஓ மகாராஜா, நீங்க உழைத்த பிரகாரம் உங்கள் மகனை கை விலங்கு கால் விலங்கு இட்டு.
பிரதகாமியா, நான் உரைத்த பிரகாரம் நான் குடிமக்களுக்கு அபயத்தை தீர்க்க வேண்டும் என்று கை விலங்கு கால் விலங்கு போட சொன்னேன்.
ஆமா போட்டேங்க.
அவனுக்கு கை விலங்கு போட்டா அவன் என்ன செய்வான் தெரியுமா?
என்ன செய்வா?
சரியே, எப்படி இருக்கிற?
ஆ
ஒரு அரைக்கடியா இருக்கிறானா இல்ல ஓவரா இருக்கிறானா? எப்படி இருக்கிறான்?
ஒரே கோபம் கோப குறியா இருக்கிறாருங்க.
டேய், கோபமா இருக்கிறானா?
ஆமா
நல்ல நாள்லே வந்தானா எப்பான்னு ஒண்ணு வைப்பான்.
அடிப்பா
இன்னைக்கு என்ன நான் பண்ண போறான்னு தெரியல.
போட்டு அப்படியே கடமை ஆயிட்டாதா?
ஏய் ஏய், வந்திருந்தால் அருகாமையில் வர சொல்லு போ.
ஆ ஆ
தாலி இப்படிதான் கட்டணும் பாத்துக்கோ. இப்ப என்ன பண்ண நானு?
யானை மாதிரி ஆயிடும்.
ஆ
ஆ வாங்க
தூக்கி பிடிச்சி எடுப்பா, ஹைட் ஆகி அது தூக்கி வரும்.
தூக்கி எடு நல்லா.
அப்பா அப்பா அப்பா
அப்பாடா நானு. சரி சரி சரி. டேய் பிரதகாமியா, நான் சொன்ன மாதிரி கை இருடா இருடா.
கையை கையை கட்ட சொன்னியா?
நான் நான் கட்ட சொல்லல, நான் சொன்ன மாதிரி இவன் கையை கட்டிட்டு வந்துட்டான் உன்னை.
நீ சொன்ன மாதிரி கையை கட்டினா நான் கையை நீட்டி கும்பிட முடியலப்பா.
கையை நீட்ட.
அதான்பா எப்பா கத்துங்க பிள்ளைங்க, இந்த அப்பாவை விட்டு கும்பிடணும்னா.
டேய் அப்பாடா.
ஆமாண்டா. ஐயோ ஐயோ அப்பாடா.
ஆமாண்டாவா?
அப்பா
கம்சா,
அப்பாயா அப்போ
ஏண்டா பிரதகாமியா,
என்னங்க?
அப்பா அங்க ஏன்பா போன?
நல்ல நாள்லயே அவன் நல்லா வருவான்.
ஆமா
இன்னைக்கு நான் கை விலங்கு போட்டேன்னு சொல்லி நான் நான் சொன்ன மாதிரி சொன்னியா?
அப்பா அப்போ
நீங்க சொன்ன மாதிரியே தான் சொன்னேன்.
ஆ யா டேய் அப்பாடா, அப்பா கொஞ்சம் பாரு.
அங்க ஏன்பா போன? சும்மா இருக்கலாம். அப்பா ஆமாம்பா. இதை எங்க அம்மா புள்ள குத்தியா? அப்பா தந்தையா முன்னிரு தான் அறிந்தே
ஆ
அப்பா
கம்சா,
தாள மேலக்காரர்கள் இசையை இசைக்கிறார்கள் அல்லவா?
ஆமா, அதை நிறுத்த சொன்னா அது என் முதுகுல வந்து படுது.
அது நிறுத்த சொன்னமா? ஏம்பா பாய், ஏம்பா பாய போடுற? பாபா
வாழ்வாய் மகனே,
இவரு எனக்கு வாழ்த்துறாரா?
பதமணிந்த வடிவுள்ள குகனே, வாழ்வாய் வாழ்குவாய் தாழ்குறை நேராமல். கம்சா, கம்சா, நான் வெகு நாட்களாக பிள்ளை இல்லாமல் இருந்து நீ பிறந்த உடனே நான் என்னுடைய மனதிலே எப்படி இருந்தது?
அப்பா என்னுடைய அழகு
பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய், என்ன கம்சா, பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய். கண்ணே, வெகு நாட்களாக என் பெயரை சொல்வதற்கும் என் எனக்கு பிறகு இந்த
அப்பா ஆ ஆமாம்பா அதான் பையங்கிறா நான் மட்டும் சொல்றேன். என் அழகு இந்த வடால பாகத்துல யாருன்னா என் முகத்தை போல இருப்பாங்களா?
நம்ம மூஞ்சி மாதிரி யாரும் சிரிக்க சிரிக்காதீங்க.
நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன். பொழுது வச்சு பாடுறா, ஒரு மூஞ்சி கூட நல்லா இருக்காது. என் முகம் அழகு அப்படி.
பின்ன பின்ன கம்சா, கம்சா, தந்தை என்று வராமல் ஒட்டடமா ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் படுத்தபடியா
அப்பா உன் பாதத்துல நானு அடுத்து நான் கேட்டேன்.
நான் கை கை கிட்ட வராத, நன்றான முறையில் வாழ வேண்டும் உனக்கு ஆசீர்வாதம்.
சரிப்பா சரிப்பா. அப்பா ஒரு கருப்பு ஓடியா.
ஒண்ணு கேளு
அப்பா இந்த நேரத்திலே என்னை அழைத்த காரணம் யாது?
கம்சா. அழைத்த காரணம் என்ன கேட்கிற?
ஆமாப்பா.
இருக்க மக்கள் குடிமக்கள் அனைவரும் ஓட்டடமா ஓடி வந்து மகனாக இருக்கக்கூடிய கம்சன் ஆகப்பட்டவன் கல்லை கடிப்பது சொல்லை கடிப்பதுமாக நாட்டில் இருக்கக்கூடிய பெண்.
நானாப்பா கல்ல குடிக்கிறேன்? யாருன்னா நான் கல்ல குடிக்க சொல்லுங்க பாப்பா.
யா யா யா
ஓ உன்னால் தான் உன்னை கருப்பழிக்கலாம். உன்னை வச்சு நான் அப்புறம் பயிர் ஆயிடுமே.
ஆ அவன் என்ன சொல்றான் பாத்தியா?
என்னப்பா?
உன்னோட வெறியா இருக்கிறான் அவன்.
சரி
அப்படி குடிமக்கள் அனைவரும் ஓட்டோட்டமா ஓடி வந்து முறையை விடவும் நான் என்ன சொல்றேன், குடிமக்கள் இங்கு இருப்பதா அயல் நாட்டிற்கு செல்வதா அப்படின்னு என்ன கேக்குறாங்க.
ஒரே விடவோ ஆ இருப்பதா? ஆஹா. குடிமக்கள் வந்து என்ன சொன்னாங்க? நான் கல்ல குடிக்கிறேன்.
மகனாக இருக்கக்கூடிய கம்சன்
வர இரு ஐயா, நான் கல்ல குடிச்சேன், நான் சாராயம் குடிச்சேன்னு யாருன்னா சொன்னீங்களா? யாரு சொல்றீங்களோ அவங்க வீட்டுல கல்ல தண்ணி வராது குழால மொத்த குழாவையும் கொளுத்தி போட்டுருவோம். நீ வீடு போய் சார், நான் உங்க வீட்டுல தேட மாட்டேன்னா நீ வந்து உட்காங்க.
ஏ வாடா, ஊர் மேல போவாதா.
ஏய் அதனால
அப்பா கம்சா, ஆகையினால் வேண்டி குடிமக்கள் அனைவரும் முறைமடவும் இன்றைய தினம் நீ தந்தையாக இருக்கக்கூடிய என்னுடைய பேச்சை கேட்டு நல்ல நல்ல பிள்ளையா இருக்கிறதா இருந்தா இரு.
ஆ குறைவிடவும் நீனா.
ஆ
ஏன்னா குடிமக்கள் எவ்வழியோ மன்னன் எவ்வழியோ குடிமக்கள் அவ்வழி.
ஆ ஆ சரி,
நமது நாட்டை விட்டு அயல்நாட்டிற்கு குடிமக்கள் சென்றால் எனக்கு தான் அவமானம்.
உனக்கு அவமானம். அதனால நாட்டுல இருந்தா இரு.
இந்த நாட்டிற்கு இந்த நாட்டினுடைய தத்துவமாகப்பட்டது என் கையில இருக்க ஆட்சி தத்துவம் என்கிட்ட இருக்குது.
ஆ அதனால நாட்டுல இருந்தா இரு, இல்லனா ஏ பபோன்
நான் அவமானப்பட விரும்பல. இருந்தா இரு, போயிட்டே இரு.
ஆ வரண்டா.
இங்க வாடா. இந்த நாட்டினுடைய தத்துவ ஆட்சி அவனுடைய கரத்தில் இருப்பது ஆணவத்தினால்.
ஆ ஆமா, உங்க அப்பா கிட்ட இருக்குது.
அப்பா அவங்கடா தேவடியா பையன்.
தேவடியா பையன் அவன் கிடக்குறான்.
ஏய் அங்க அவன் கையிலே இருப்பதினால் நாட்டிலே இருந்தால் இரு, இல்லை என்றால் வெளியே போடான்.
அங்க அங்கங்க. ஆ இரு சொல்றான்.
அந்த அரசாட்சி நம்ம கைப்பற்றி விட்டால் இவன் நமக்கு அடிமை.
ஆ ஆ நமக்கு அடிமை.
அதனால ஏய் அடே உக்கிரசனா,
ஆ
கம்சா கம்சா வா, வாடா வா அப்பாடா.
ஏய் வாடாங்க. ஏய் எங்க மயில இருக்கிற அப்ப வாடா அப்படியே. ஏய் வாடா. இந்த நாட்டானது உன்னுடைய கரத்தில் இருப்பது.
ஆ ஆமா, ஆட்சி தத்துவம்.
ஏய் அத தள்ளாது கிழவனுக்கு ஆணவம் வந்ததோ, ஆணவம் வந்ததோ, வந்ததோ, வந்தது. ஏய் தள்ளாது கிழவன், உனக்கு எந்த ஆணவம்?
ஆமா, ஆ ஆ ஆமா.
இந்த நாடு உன்னுடைய கரத்தில் இருப்பது அல்லவா? அட
கம்சா கம்சா
நீங்க ஐயோ மகாராஜா வாங்க வாங்க வாங்க.
ஆயாயோ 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 ஆயாயோ
ஏயா பண்ணு பண்ணு சாப்பிட்றீங்களா?
பண்ணி சாப்பிடுறீங்களா?
பண்ணு பண்ணு
என்னடா இது பாலும் கோலமா?
ஆளுந்தோளமா
அவர் இதான் எப்படியா
வா அப்பா.
முந்தானத்தோட வர மாட்டார். அவரே விட்டீங்க நீங்க எதுவும் விட்டீங்க. ஏய் இது எப்படி இருக்குது இந்த நாடு?
ஆ எப்படி இருக்குது? ஆ வடமதுராபுரிப்பட்டினம்.
என்ன நாடு? ஆ வடமதுராபதிக்கு முன்ன யார் அரசன்?
ஆ ஆ யார் யார் சார்?
என்னையும் கேக்குறியா?
உங்க அப்பாவாக இருக்கக்கூடிய உக்கிர மகாராஜன்.
ஆ இப்ப யார் அரசன்?
நீங்கள் ஆ
ஆ இந்த நாட்டை ஆள்பவன் யார்?
கம்சராஜன்.
ஓடியா. அட வடமதுரை தன்னை ஆள்பவன் கம்ச பூபதி வயவதி நாடு.
ஆ ஆமா.
வடமகாவர் நாடு. அந்த நாட்டை ஆளக்கூடியவன் நான் யாரு?
ஆ ஆ அரே கம்சபூபன்
ஆ, இப்ப நான் யாரு நாட்டுக்கு?
அரசன்
அரசன் என்றால் யார்?
கம்சபூபன் கம்சபூபன் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க.
பூமன் என்றால் யார்? பூமன் என்றால் யார்? நான் யார் தெரியுமா? ஏ ராஜபூபால் கம்சன் மக்களே,
ஆ தத்தி
ராஜவீரன் ராஜபூபால் கம்சன் மக்களே, ராஜபூபால கம்சன் அப்படி என்று இந்த முடி எப்படி ஆகுது?
ஆமா. ஆ ஆ ஆ வாய் போதுங்க, அழகு தரல.
எங்க? சரி, நீ எங்க வச்சு ஆடு தர?
ஆ உங்க பாப்பா இருக்குதா?
பாபா
சின்ன பாப்பா காட்டுங்களா?
பாபா இருக்குதா?
உங்க பாப்பா இருக்குதா?
இப்ப நான் வரணுமா இங்க நிக்கணுமா?
இருக்குதுங்களா? வாங்க, வாழ விட்டாங்க. உங்க பாப்பா இருக்குதா?
பாப்பா இருக்குதுடா.
பாப்பா துணி எல்லாத்தையும் அவுத்துட்டியா?
பாப்பா துணியை எல்லாத்தையும் அவுத்துட்டு
இந்த பாருங்க, இப்படி வச்சு காட்டுங்க. அரைமுடி அரைமுடி அரைமுடி.
எது அங்கதான் வச்சு கட்டணுமா?
ஐயோ அதை அழகு தருங்க. ஆ ஆ ஆ
ஏய் பாப்பாங்களா வேணாம், எனக்கு கட்டுறா முடிய இது வேணாம்.
வேற எப்படி தாங்க இருங்க. ஆ இதுக்கு இன்னொரு இன்னொரு மகன் வேணும்.
ஏய் பின்னாடி வச்சா எப்படி தெரியும்? அதனால் ஏய் எதிர போய் எங்க வைக்கலான்னு பாரு.
ஆ
என்னுடைய நீ வைக்கிற வைக்கல என்னுடைய பெருமைய நாளைக்கு ஏரி வேலையில வடால பக்கத்துல பேசணும்.
ஆ பெருமையா ஏரி வேலை ஏ ஏரி வேலை வைக்க மாட்டான்.
ஆமா, மாட்டாங்களா?
என்ன அக்கா?
ஏய் வெய்ய
ஏ எங்க எங்க வைக்க மத்த வேறையா வைக்கலாமா? படா பொருத்தமா இருக்குதுங்க
ஏய் சீமை கம்யூனிட்டி உக்காலா ஓழி.
மக்கள்.
ஏற்கனவே ஒரு ராஜமுடி வச்சிருக்கிறேன்.
ஆ வேணாம் நம்மளுக்கு.
அப்ப எதுக்குடா இது வேணாம்.
ஆ என்ன ரேகா?
இது என்ன ரகா? இமான் பச்சி இறகு.
உம்மா பத்தி இறகு,
உங்க அம்மா பச்சை இருக்கிறது யாரும் கேட்டாங்களா?
இமா பத்தி இறகு. ஆ
ஏய் கட்டுற சைலா கோடா மொழி அருவால செய்யறேன் நான். கட்டுறா
இருங்க இருங்க.
கட்டுறா வராம நான் நல்லா இருக்கிறேன் கேவியா அர்த்தம் உன்ன
ஏங்க
பாலுக்கடா.
அப்புறம் ஏங்க மூணு மாசமா கூத்தாடி உடம்பு எல்லாம் வெப்பமாயி ஹீட்டாகி போச்சுங்க. அதனால நீங்க ஓட்டோட்டம் ஓடி தென்னை மரத்துல ஏறி தேங்காய் பறிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி பொருத்தமாக இருக்கிறான்டா.
இது என்ன இது?
என்னது
காலு கத்துனா
மரம் ஏறுறாங்களே வச்சு லப்பர் லப்பர் அது வந்து கத்தி
இது என்ன? இது என்ன? கத்தி வைக்கிற உர நானா மரம் ஏறியாடா நானு?
வர
அவரா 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 காலாவழி
எல்லாம் தலையில
நான் கீழா அவுத்தியா?
ஆடையிறங்க இருங்க. ஆ அது என்ன ஆம்பளை.
ஏய் வராங்க.
ஆ சொல்லுங்க.
இப்பொழுது இந்த மக்களிடத்திலே நான் ராஜனா இல்லாத பொழுது, கம்சனா இருக்கும் போது என்ன பேர் எடுத்தேன்?
ஆமா. ஆ இல்லாத பொழுது, ஆமா, என்ன பெயர்?
கல்லை பிடிப்பது, புல்லை கடிப்பது, பெண்ணுடைய கற்பையெல்லாம் அழிப்பது, இப்படியே அவ பெயர் எடுத்தேன்.
கல்லை குடிப்பது, கடிப்பது, அழிப்பது. ஆ ஆமா.
இப்போ நான் நாட்டுக்கு அரசன்.
ஆ
அரசனே சரியில்லாம இருந்தால் மக்கள் எல்லாம் ஆணவத்தோடு ஆடுவார்கள்.
இருந்தால் ஆ ஆடுவாங்க.
அரசன் எவழியோ மந்திரி எவழி.
ஆ அவழி.
அதே போலவே அரசன் ஒழுங்காக இருந்தால் மக்களும் பின்தொடர்ந்து வருவார்கள்.
ஆ இருந்தால் ஆமா.
முன்னேறி எப்படி போவோமோ பின்னேறி அப்படிதான் போவோம்.
ஆ ஆ அதனால செய்த ஆ நீங்க வேண்டுமானால் சுபகாரியம் செய்தால் ஆ ஐயா ராஜன் ஆ பட்ட செய்தால் ஆ பொன்பொருள், நகை, பணம்.
அதனாலே நான் செய்த அவபெயர் எல்லாம் நீங்க வேண்டுமானால் ஒரு சுபகாரியம் செய்தால் அந்த சுபகாரியத்தில் ஐயா ராஜன் கம்சபதி இப்படி அவற்றை சுபகாரியத்தை செய்தால் அடடா எவ்வளவு பொன்பொருள், எவ்வளவு நகை, எவ்வளவு பணம். அப்படி இப்ப வெடி வச்சாங்க யார் வீட்டு சொத்து?
யா உங்களுக்குங்க.
என் பணம்.
ஆ உங்க பணம்.
மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அடடா என்னடா இது, இந்த கம்சம் வந்த உடனே இவ்வளவு வெடி பானங்கள் பறக்கிறத டம்மா டிமால் அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ வந்த உடனே ஆ ஆ சொல்லுவாங்க.
யாருக்கு பெருமை?
உங்களுக்கு தாங்க.
அதை போல எனக்கு பெருமை வர வேண்டும், மக்கள் என் மேல் நம்பிக்கை வர வேண்டும்.
ஆமாம். ஆ வர வேண்டும்.
அதனால் என்னுடைய ஆசை தங்கை இரண்டு பேர் தான், தேவகி தேவி, ரோகிணி தேவி.
ஆ தங்கை இரண்டு பேர்கள், தேவகி தேவி. ஆ ஆ
இருவருக்கும் ஒரு மாங்கல்ய சூட்டு விழா செய்து திருமணம் முடித்து விட்டால் மக்கள் பார்ப்பார்கள், கம்சன் குடிகாரனா இருந்தாலும் இப்போ தங்கைக்காக திரும்பி உலகத்திலே வாழ வைத்து அழகு பார்க்கிறான் பேரரசு அப்படி என்று என்னை பாராட்டி சீராட்டி எல்லாம் செய்வார்கள்.
கல்யாணம் செய்து முடித்து விட்டால் ஆ ஆ ஆ வர வைத்து ஆ பாராட்டு. ஆ ஆ
அதனால் ஓட்டோடுவா சென்று என் தங்கையார் அப்படியே தேவகி தேவி, ரோகிணி தேவி, நீ போவாத, உன்னுடைய மனைவியை விட்டு அழைத்து ஓடி ஓடு.
ஆ ஆ ஆ மனைவிட்டு கேளுங்க சபையர்களே,
ஓய் இட்டாண்டியா?
தாக்கா இருக்கா போயா. கேளுங்க சபையர்களே, இக்கதை.